நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜான் ஜெபராஜ் கைதானாரா அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஜான் ஜெபராஜ் இன்னும் கைதாகல அப்படிங்கிறது நம்ம தமிழக காவல்துறையுடைய தகவலாக இருக்கிறது. இப்போ ஜான் ஜெபராஜ் பெங்களூர்ல பதுங்கி இருக்கிறதா ஒரு தகவல் கிடைத்துள்ளது. தமிழக காவல்துறைக்கு தனிப்படை பெங்களூர் விரைந்துள்ளதாகவும் தகவல் வந்துள்ளது. அடுத்து நம்ம ஜான் ஜெபராஜ் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம தனிப்படைக்கு தகவல் கிடைத்ததால அனைத்து விமான நிலையங்களுக்கும் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. ஜான் ஜெபராஜ் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காக லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. நண்பர்களே, நம்ம கிறிஸ்டியன்ஸ் தான் ஜான் ஜெபராஜுக்காக இவ்வளோ குரல் கொடுக்காங்க. அது எதுக்குன்னு தான் எனக்கு புரியல. அவர் வந்து என்ன சொல்றது, ஒரு கள்ள போதகர், அவ்வளவுதான். ஒரு கண்டுபிடிச்சிடலாம். அவர் என்ன ஒரு ஆடு, ஒரு நூறு போதகர்ல அவர் ஒரு கள்ள போதகர். இப்போ ஜஸ்டின் இந்தியாலாம் அப்படிதான். ஆனா ஜஸ்டின் இந்தியாவை நம்ம அந்த லிஸ்ட்லயே வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஜான் ஜெபராஜால நிறைய ஆத்துமாக்கள் கெட்டு போகுது. இப்போ ஜஸ்டின் இந்தியாவை யாரும் பெருசா ஃபாலோ பண்றது இல்லை. அதனால நமக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ நான் வீடியோ போடுறேன்னா நீ நல்லவனா நீ உத்தமனா அப்படின்லாம் கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நான் ஒன்றும் என்ன இயேசு கிறிஸ்து என்ன அபிஷேகம் பண்ணாரு அப்படின்னு நான் எப்பவும் சொல்லல. இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணாருன்னு சொல்லிட்டு குடும்பத்தை விட்டுட்டு அடுத்த பெண்ணோட போய் இருந்துகிட்டு இப்ப பாருங்க என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு. போக்சோ, அருவருக்கத்தக்க செயல். இந்த மாதிரி ஆளுக்கு நம்ம வந்து என்ன சொல்றது, சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஆனா இந்த மாதிரி ஆள் திருந்தணும்னு நீங்க ப்ரேயர் பண்ணலாம். அதை விட்டு அவர் உத்தமரு, அவருக்காண்டி நீங்க எப்படி போடுறீங்க, அப்படி இப்படி, இது ஃபேக்கு, என்னங்க இது? ஒரு வருஷம் கழிச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் ஜான் ஜெபராஜ் அல்ல கைகள் சொல்றாங்க. பாலியல் வழக்கு நீங்க பாத்துக்கிட்டாலே எப்பவுமே அது கம்ப்ளைண்ட் வந்து லேட்டா தான் வரும். ஏன்னா இது வந்து சிறு குழந்தைகள் வெளியே சொல்றதுக்கே பயப்படுவாங்க, அப்பா அம்மாட்ட சொல்றதுக்கு பயப்படுவாங்க, எல்லாத்தையும் சொல்றதுக்கு பயப்படுவாங்க. அது கிட்டத்தட்ட பத்து மாசத்துல வெளியே வந்திருக்கு. குற்றவாளி தப்பக்கூடாது, அவ்வளவுதான். இப்போ பில் கிளின்டன் தெரியுமா? அமெரிக்கா பிரசிடென்ட் பில் கிளின்டன், அவர் மேல ஒரு பாலியல் குற்றம் வந்துச்சு. அது எப்ப தெரியுமா? நைன்டி ஒன்ல நடந்தது. ஆனா நைன்டி போர்ல தான் வந்துச்சு. தெரிந்து கொள்ளுங்க, பாலியல் குற்றம்னா இப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த வெளியே சொல்றதுக்கு யோசிப்பாங்க. இப்படிலாம் சொல்றது ரொம்ப கேவலமா இருக்கு. அடுத்து வந்து நான் பணத்துக்காக போடுறேன், வீடியோ போடுறேன் அப்படிலாம் ஜான் ஜெபராஜ் அல்ல கைகள் சொல்றாங்க. பணம் வந்து நமக்கு முக்கியம் கிடையாது. ஜான் ஜெபராஜால பல லட்ச ஆத்துமாக்கள் சடுதியில போய் விழுது.
உங்களுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். நீங்க திருந்திட மாட்டீங்களா, அவனை விட்டு விலகிட மாட்டீங்களா, இயேசு கிறிஸ்து பின் வந்துட மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு ஆவல்ல தான் நான் இந்த வீடியோ போடுறேன். தவிர பணங்கிறது முக்கியமே கிடையாது. இந்த ஜான் ஜெபராஜ் இஷ்யூ வர்றதுக்கு முன்னாடியே என் சேனல் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் தாண்டிட்டு, எனக்கு எதுக்கு, எனக்கு சும்மா நான் விட்டுட்டு போயிடலாமே, இல்லை ஜான் ஜெபராஜுக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிடலாமே, அப்படி நான் வியூஸு எனக்கு பணம் வேணும்னு நான் நினைச்சேன்னா நான் அப்படி பண்ண மாட்டேன். என்னால் முடிஞ்ச லெவலுக்கு நீங்க சரியான வழிக்கு வாங்கன்னு நான் எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இப்போ யூடியூப்ல எனக்கு என்ன இன்கம் வரும்னு நினைக்கிங்க? யூடியூப்லலாம் ஒரு பெரிய லெவலெல்லாம் இன்கம் வராது. அது வந்து என்ன சொல்றது, நம்ம பெட்ரோல் அலவன்ஸாக வச்சுக்கிட வேண்டியதான். நம்ம அங்கங்கே போகிறோம், வீடியோ எடுக்கோம், அவ்வளோதான். எனக்கு என்ன வரும்னு நினைக்கிங்க? மிஞ்சி போனால் ஒரு மந்த்துக்கு ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரும், அவ்வளோதான். எனக்கு எல்லா மந்த்தும் வரும், ஒரு ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரும். ஹண்ட்ரட் டாலர்ஸ்னால் என்ன, இந்தியா மணிக்கு எட்டாயிரம் ரூபா. இது எனக்கு வரும். இது நான் வரல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு பிஸ்னஸ் இருக்கு. ஆனாலும் நானும் ஒரு சாதாரண மனுஷன்தான், அன்றாட பாடு உள்ள மனுஷன்தான். நான் என்ன பெரிய லக்ஸரி லைஃப் ஒன்றும் கிடையாது. நான் யார்கிட்டையும் போய் காசு வாங்கணும் அந்த பழக்கமும் எனக்கு கிடையாது. என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும், என் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டத்தட்ட மூணு வருஷமா என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் என்னை பற்றி. இப்போ எடுத்துக்கங்களேன், எனக்கு ஹவுசிங் லோன் இருக்கு. அது ரெண்டு மாதம் எனக்கு பெண்டிங் இருக்க தான் செய்யுது, டியூ இருக்க தான் செய்யுது. பாருங்க, பக்கத்தில் கூட காமிக்க, சும்மா டியூ இருக்க தான் செய்யுது. இங்க யாரும் பணத்துக்காக விலை போற ஆள்லாம் கிடையாது. இயேசு கிறிஸ்துக்காக தான் நிற்கும். இயேசு கிறிஸ்துவின் ஆர்மி நாங்களாம், என்ன சொல்றது, அவரோட படை வீரர்கள். அவருக்காக குரல் கொடுப்போம். அவருடைய ஆத்துமாக்கள் ஆஹ் சடுதியில போய் விழுந்துடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு இதுதான். ஜான் ஜெபராஜ் மாதிரி தவறான போதனையில போற மக்கள் நல்ல பாதையில வரணுங்கிறதுக்கு தான். நீங்க வேதாகமத்தை படிங்க, ஆலயத்துக்கு போங்க, அவ்வளவுதான். நீங்க எந்த போதகர்கிட்டையும் எந்த ஊழியக்காரங்கிட்டையும் போகணும்னு நான் சொல்லவே இல்லையே. நான் வந்து எல்லா ஊழியக்காரங்க பண்ற நல்லதை தான் எடுத்து போடுவேன், அவ்வளவுதான். நீங்க இவர்கிட்ட போங்க அவர்கிட்ட போங்க நான் சொல்லவே இல்லை. இதெல்லாம் தெரியாம நீங்க தான் ஒருத்தரை என்ன சொல்றது தேவையில்லாம மற்றவங்களை காயப்படுத்துறீங்க. இப்ப ஜான் ஜெபராஜ் சொல்றேன்னா அவர் எத்தனையோ குடும்பத்தை கஷ்டப்படுத்தியிருக்காரு. அப்படி படுத்திட்டு நான் இயேசு கிறிஸ்துவால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன்னு சொல்லிட்டே இருக்காரு. யார் தான் அபிஷேகம் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. உம் இயேசு கிறிஸ்துவால் அபிஷேகம் பண்ணப்பட்டா இப்படி நடப்பாரா? கண்டிப்பா நடக்க மாட்டார். இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு இடரெல்லாம் இருக்கே மாட்டார். நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு என் மேல கோபம் தான் வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னைக்காவது நீங்க ஒரு நாள் உணர்வீங்க.
நீங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். யாராவது கமெண்ட்ல தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. அதாவது நம்ம வீட்டில் இப்படி நடந்தாதான் நமக்கு தெரியும். எனக்கெல்லாம் பயங்கர எமோஷனல் ஆகுது இந்த கதையெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு பயங்கர எமோஷனல் ஆகுது. என்ன சொல்லனே தெரியல. எனக்கு ஃபோன்லாம் யாரும் பண்ணா நான் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்படணும், அவ்வளவுதான். Okay, bye. John ஜெபராஜுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம், அவர் ஃபேமிலிக்காக ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம், அவ்வளவுதான். அவங்க குடும்பத்துக்கு சமாதானம் வரணும். Okay, bye.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.